மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று திறந்தாங்க. ஒரு மேப்பை மட்டும் போட்டு அதில் வச்சிருக்காங்க. நம்ம வந்தப்புறம் அதை என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
தம்பி, இப்போ நான் கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் பேசினேன். பேசும்போது எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தை விட நான் கொஞ்சம் அதிகமாகவே நான் பேசினதுக்கு அப்புறம் கோரிக்கைகள்லாம் நீங்க வந்து எழுதி கொடுத்துருங்க, நீங்க பேச வேண்டாம்னு சொன்னாங்க. அப்ப நான் அவங்ககிட்ட கேட்டது ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு நான் சபாநாயகர்கிட்ட அனுமதி கேட்டேன். சரி சொல்லுங்கன்னு கேட்டாரு. அப்போ நம்மளுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒரே நேரத்தில் 11 மெடிக்கல் கல்லூரியை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு. அதனால நீங்க 12வது மெடிக்கல் கல்லூரியா எங்களுடைய தென்காசிக்கு நீங்க ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியை நீங்க கொண்டு வரணும், இந்த தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கிறேன்னு சொல்லி கேட்டேன். அவரும் அதுக்கு பாசிட்டிவா சொன்னார். வரக்கூடிய ஆண்டுகள்ல வந்து மாவட்டத்திற்கு ஒரு அரசு கல்லூரி என்பது வந்து அரசோட விதி. அந்த அடிப்படையில தென்காசி மாவட்டத்துக்கு கட்டாயம் ஒரு மருத்துவக் கல்லூரி நான் தருகிறேன் என்று அவர் வந்து எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தாரு. ஆட்சி மாற்றத்தினால இன்னைக்கு வர வரல. ஆனா மீண்டும் அண்ணன் எடப்பாடி ஆட்சி வந்த உடனே அரசு மருத்துவக் கல்லூரி வரப்போறது உறுதி.